சார், வணக்கம் சார். என் பேர் அங்கப்பன், ஏலகிரியான் கொட்டாய். நான் வந்து 1 ஏக்கர் நிலக்கடலை விவசாயம் செஞ்சுருக்கிறேன். நிலக்கடலையில் நல்ல மகசூல் பெறணுன்னா டிஎன்ஏயு நிலக்கடலை ரிச்சு தெளிக்கணும். ஒரு நிலக்கடலை ரிச்சு ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ தேவைப்படுது. ஒரு டேங்க்குக்கு 10 லிட்டர் தண்ணிக்கு, ஒரு டேங்க்குக்கு 10 லிட்டர் தண்ணிக்கு 100 கிராம் நிலக்கடலை ரிச்சு நன்றாக கலக்கி அதனோட 5 எம்எல் ஒட்டும் பசை சேர்த்தணும். இதை வந்து ரெண்டு முறை தெளிக்கணும். இதை வந்து ரெண்டு முறை தெளிக்கணும். ஒன்று பூ பூக்கும் டைமில், அந்த டைமில் ஒரு தடவையும், மணிகள் உருவாகும் டைம்லேயும் தெளிக்கணும்.